நான் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் நான் இஸ் அ பேட்டன் மைண்ட்ல வந்து ஒரு பேட்டர்ன் ஒரு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பான் சனாதன தர்மத்தை பத்தி நான் தப்பா பேசல சரியா தான் சொன்னேன் சொன்னாரா ஒரு மூணு மாசம் சொன்னார் என்னாச்சு நான் விளைவு அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ் குமார் இந்த இந்தி கூட்டணியில ஸ்டாலின் அவர்களையும் டிஆர் பால் அவர்களையும் முக்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சி விட்டுருக்கேன் ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சிட்டு வாங்கடா எனக்கு தெரிந்த வரை இட் அ கான்ஸ்பிரெசிங் பை நிதிஷ்குமார் டிஎன் கேவை வெளியானசரன் இந்த மாதிரி ஆனால் டிஎம்கே எப்படின்னா எவ்வளோ எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் போக மாட்டோம் பஸ்ல ஏறி உட்காந்துட்டோம் சீட்டை நீங்கள் நீங்க என்னதான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்க ஒட்டிக்கு போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க உதயநிதி ஸ்டாலின் எங்கே கொண்டு நிறுத்தப் போகிறாருன்னா அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்டு தான் அதை நான் மாத்த போகிறது இல்லை இது அவருக்கு அடுத்த மூணு கழித்து என்னுடைய விளைவை பார்ப்பீங்க இதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடல்ல வீசணும்னு முடிவில் இருக்காங்க இந்த வடிவேல் காமெடி வரும் ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும் ஒரு பெரிய கை க பெரிய கடிகாரம் என்னடா உடைச்சிட்டீங்களா பாரு அண்ணே நானூறு வருஷம் அப்போ கடிகார அண்ணே உனே வடிவேல் சொல்லுவோம் அப்பா நான் கூட புதுசுன்னு நினைச்சேன் அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அதை உடைத்து சுக்குநூரா பீஸ் பீஸா ஆக்கி இவரு கடல்ல எரிவதற்காக வந்திருக்காரு வடிவேல் காமெடி போல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு பொன்முடி அவர்கள் மீது அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்காங்க பாருங்க பாருங்க இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டம் கம்யூனிஸ்டாரங்க என்ன சொல்றாங்க நீதி வந்து வெல்லவில்லையாம் இதே கம்யூனிஸ்ட் பேரை தயவு செஞ்சு மாற்ற நான்கு சாதிகளுக்காகத்தான் நம்ம எல்லா திட்டங்களும் வருது இதில் புவர் என்கின்ற சாதி ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது என்று ஆட்சி பண்ணுகின்றோம் மிச்சம் மூன்று சாதிகள் வாழ்க்கையிலே வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய ஆட்சி இந்திய அரசுல முதன் முதலா பாக்குற ஒரு இன்டர் மினிஸ்ட்ரியாலிட்டி வந்த பிறகு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அந்த பகுதிக்கு போறாங்க இருபதாம் தேதியிலிருந்து மத்திய அரசினுடைய இன்டர் மினிஸ்ட்ரியல் டீம் தென் தமிழகத்தில் இருக்காங்க ஆனால் நம்முடைய மாநில முதலமைச்சர் இருபத்தி ஒன்றாம் தேதி போறாங்க கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாட்கள் கழிச்சு அந்த பகுதிக்கு போறாங்க இந்த ஒரு விஷயமே நமக்கு சொல்லும் எந்த அளவுக்கு ஒரு அக்கறையின்மை அலட்சியத்தன்மை எதையுமே பொருட்படுத்தாமல் ஒரு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் சொல்ல முடியாது டீம் வந்த பிறகு முதலமைச்சர் அந்த இடத்துக்கு போறோம் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அடுத்து இவர்கள் வந்து நிவாரண பணியில கவனம் செலுத்தாமல் முதலமைச்சர்ல இருந்து அவருடைய மகன்ல இருந்து அமைச்சர்கள் இருந்து நிவாரண பணியில கவனம் செலுத்தாம இவருடைய கவனம் முழுவதுமே எப்படி மத்திய அரசுக்கு இருப்பது என்பதை தான் முழு கவனமாக வைத்திருக்கிறார்கள் இன்னைக்கு நமக்கு தெரியும் இந்தியா இந்தியாவை பொறுத்தவரை சுதந்திரத்திற்கு பிறகு எந்த ஒரு பேரிடரையும் கூட தேசிய பேரிடர் என்கின்ற பெயரை நம்ம கொடுக்கலைங்க நேஷனல் கெலாமிட்டின்னு எதுக்குமே கொடுக்கல தமிழகத்தில் வந்த சுனாமிக்கோ ஒரிசா இதற்கு முன்னாடி வந்த கோரமான சைக்ளோன் பாதிப்போ இந்தியாவில் எந்த பகுதியும் கூட புஜ்ஜி எர்த்து வைக்கா இருக்கட்டும் குஜராத்தில் நேஷ்னல் கெலாமிட்டி என்கின்ற வார்த்தை தேசிய பேரிடர் என்கிற வார்த்தையை நம்ம யாருமே பயன்படுத்தலை எந்த ஆட்சியிலையும் பயன்படுத்தலை காரணம் பயன்படுத்துவதற்கான சட்டமோ பயன்படுத்துவதற்கான குறிப்போ ஒரு நாமோ இதுவரை இருந்தது கிடையாது ஸோ தேசிய பேரிடர் என்கின்ற வார்த்தை மத்திய அரசு பயன்படுத்தப் போவது கிடையாது காரணம் அது பயன்படுத்துவதற்கான முகாந்திரம் இல்லை காரணம் அதற்கான சட்டம் இல்லை ஆனால் ஒரு பேரிடரில் என்ன உதவி செய்ய வேண்டுமோ அனைத்தையுமே மத்திய அரசு செய்வதற்கு தயாராக இருக்கிறது இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழகத்தினுடைய மக்கள் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் நானும் நம்முடைய இணை பொறுப்பாளர் அவர்களும் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சரை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மிக விஸ்தீரமாக தென் தமிழகத்தினுடைய பாதிப்பு என்ன எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கிறது குறிப்பாக விவசாய சேதம் எப்படி வீடுகளுடைய சேதம் எப்படி எல்லோரையுமே ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் மேடமுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புக்லெட்டாக போட்டு கொடுக்கும் அதை நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அவர்கள் மிக விவரமாக கேட்டுக்கிட்டாங்க அதன் பிறகு நீங்கள் பார்த்துருப்பீங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட பேசியிருக்காங்க அதனால் நம்மை பொறுத்தவரை மத்திய அரசு தமிழக மக்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ அது விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு மிக மிக விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு நீங்க செய்தி பார்த்துருப்பீங்க நாளை மறுநாள் நிதியமைச்சர் அவர்கள் தூத்துக்குடியில் இருக்காங்க மத்திய அரசு சார்பாக நிதியமைச்சர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடியில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருக்கிறாங்க தூத்துக்குடி முழுவதும் சென்று பார்க்க இருக்கிறாங்க அவர்களும் நேரடியாக இந்த சேதத்தை எப்படி எந்தளவுக்கு சேதம் நடந்திருக்குது என்பதை அவர்கள் நேரடியாக கணக்கீடு செய்யும் வர்றாங்க அதனால் பத்திரிகை நண்பர்கள் வாயிலாக தமிழக மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக்கொள்வது மத்திய அரசு முழுமையாக ஏன்னா தமிழக அரசு ஒரு வேலை செய்யலை தமிழக அரசுனாலேயே பாதிப்பு அதிகமாகிருக்கு அவங்க கண்டுக்கலை அவங்க இன்னுமே கூட அந்த அக்கறையை காட்டலை இந்த நேரத்தில் முழு பொறுப்பையும் கூட மத்திய அரசு எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு ஏன்னா ஆஃப்டர் எஃபெக்ட் ஆஃப் ஃப்ளட் ஃப்ளட்டு வந்துருச்சுங்க ஆஃப்டர் எஃபெக்ட் அது முடிஞ்சு அடுத்த ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலம் இதனால் வரக்கூடிய பிரச்சனை இதைத்தான் நாங்கள் மத்திய அரசுக்கு சொல்லியிருக்கிறோம் குறிப்பாக நாங்கள் சந்தித்த அமைச்சர்கள் சொல்லியிருக்கோம் த எக்ஸ்டென்ட் ஆஃப் டேமேஜ் எந்தளவுக்கு இருக்குது மாநில அரசு எந்தளவுக்கு அக்கறையின்மைகளோடு இருக்காங்க அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவுக்கு வந்து பொய் சொல்வது என்பது கைவந்த கலை நம்ம எல்லோருக்குமே தெரியும் இது புதுசாக நாம் பேச வேண்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இருக்கோம் இப்போ அவங்க சொல்கிறது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் பாருங்க குறிப்பாக வந்து குஜராத்து எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலம் இருக்கோ அங்கெல்லாம் நிதி அதிகமாக கொடுப்பாங்க நம்ம கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குஜராத்தில் நமக்கு தெரியும் பக்கூட்டா அப்படிங்கிற புயல் ஒரு ஒரு புயலுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க ஐஎம்டி அப்போ குஜராத்தில் ஏற்பட்ட அந்த புயல் தாக்குதல் பார்த்திங்கன்னா குஜராத் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு கோடி ரூபாய் கேட்டாங்க மத்திய அரசு கிட்ட குஜராத் வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மத்திய அரசு உடனடி நிவாரணமாக அவங்க கேட்ட பிறகு ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க அதன் பிறகு குஜராத்துக்கு பணம் கொடுக்கு அவங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டாங்க ஒரு பிஜேபி ஆளுகின்ற மாநிலம் தொடர்ந்து பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலம் ஒரு உதாரணத்துக்கு கடைசியாக தாக்கப்பட்ட புயல் புயல் பொழுது கோடி ரூபாய் கேட்டாங்க மத்திய அரசு உடனடி நிவாரண நிதியாக ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க அதன் பிறகு மிச்சம் எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தாறு கோடி ரூபாய் கொடுக்கல காரணம் அசஸ்மெண்ட்ல வித்தியாசம் இருக்கும் மத்திய அரசுடைய டீம் அசஸ்மெண்ட்டுக்கும் மாநில அரசு கேட்கக்கூடியதுக்கும் வித்தியாசம் இருக்கும் அதே போல் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று கோவிட் காலகட்டத்தில் குஜராத்துக்கு மொத்தமாக வழங்கப்பட்ட நிதி கோவிட்டை வந்து சமாளிப்பதற்கு முன்னூற்றி நான்கு கோடி தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி எட்நூற்றி அறுபத்தெட்டு கோடி ஸோ இந்த மாதிரி பல உதாரணம் சொல்லிகிட்டே போகிறாங்க ஆனால் நான் திமுகவினுடைய பொய்யை வந்து தோலுரிக்க விரும்பலை ஒன்றுன்னா ஒன்றுன்னா உட்காந்து ஒரு ஒரு டேட்டாவா அது காமன் சென்ஸ் இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் மத்திய அரசை பொறுத்தவரை பேரிடரை வரைக்கும் என்டிஆர்எஃப் பொறுத்த வரைக்கும் அதை அசஸ்மெண்ட் பேஸ்டு எஸ்டிமேஷன் பேஸ்ட் பண்ணுறீங்க அவங்க கணக்கு போட்டு எந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கோ அதை பொறுத்து பணத்தை கொடுப்பாங்க அதனால் தமிழகத்தில் தென் தமிழகத்திற்கு இன்னுமே அவங்க மாநில அரசு வந்து எஸ்டிமேட் அவங்க போடாமல் இருக்காங்க சென்னை பொறுத்தவரை அவங்க கேட்டிருக்காங்க அதனால் நிச்சயமாக மிக விரைவில் மத்திய அரசு நிதி கொடுப்பார்கள் என்று நம்புகின்றோம் அது வேகமாக வரும் என்றும் நம்புகின்றோம் அதற்கு முன்பாக நம்முடைய நிதியமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து தூத்துக்குடியில் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க செவ்வாய்க்கிழமை அவங்க வர்றாங்க ரியல் டைம் ஃபீட்பேக் எடுத்துகிட்டு தான் அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுனுடைய அடுத்த பொய் வானிலை மையத்தின் மீது பொய் அதாவது நம்முடைய கையாலாகத்தனத்தை மறைக்க சம்பந்தமே இல்லாமல் பொறுத்தறது மேலே படி பனி போடுறது இன்றைக்கி நமக்கு தெரியும் ஐஎம்டிஐ பொறுத்தவரை திமுக ஆசைப்படுற மாதிரி கருப்பு சவுப்பு கலர் கோடிங்கெலாம் கொடுக்க முடியாதுங்க தீப திமுக பொறுத்தவரை எல்லோ ரெட்டு எல்லோனாவே ஹெவி ரெயின்ஃபால் லெட்டுன்னா வெரி ஹெவி ரெயின்ஃபால் எல்லோ அலர்ட் வந்து பன்னெண்டாம் தேதியே கொடுத்தாச்சு ஆனால் திமுக காரங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க சேலத்தில் இளைஞர் அணி கான்ஃபரன்ஸ் இளைஞர் அணி மாநில மாழா ஒரு குரூப் அக்கறையோடு இருந்தாங்க இது செய்யணும்னு அப்புறம் இந்தி கூட்டணிக்கு போகிறதுல முதலமைச்சர் அவர்கள் அக்கறையோடு இருந்தாங்க கூட்டணிக்கு போயிட்டு போகிற போக்கில் சரி பிரதமர் இங்கே இருக்கார் இதே ஊரில் இருக்கார் டெல்லி வந்துட்டோம் பிரதமருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு வைப்போம்னு சொல்லிட்டு போகிற போக்கில் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு பிரதமரையும் பார்த்துட்டு வந்தாங்க இவர்கள் கவனம் கவனம் முழுவதுமே ப்ரிப்பேர்ட்னஸ் இல்லைங்க கவனம் முழுவதுமே அந்த சென்னை ஃபார்முலா ஃபார் வேஸ்டிங் சர்க்கியூட்டு சேலத்தில் இளைஞர் அணி மாநில மாநாடு திமுகவோடது போல் இந்தி கூட்டணி கவனம் முழுவதுமே இருந்துச்சு எல்லோ ரெயின்ஃபால் எல்லோ அலர்ட் கொடுத்தாவே ஹெவி ஹெவி ரெயின்ஃபால் கொடுத்தாவே அனைவரும் அனைவருக்குமே தெரியும் இட் ஹஸ் வாட் அ பொட்டென்ஷியல் டு பிகம் ரெட் அலர்ட் அது ரெட்டாக மாறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு தெரிஞ்சும் ஹெவி ரெயின்ஃபாலுக்கான எல்லா ப்ரிகாஷ்னரி மெஷரும் எடுக்கிறது அட்வான்ஸாக கொடுக்கப்பட்ட வார்த்தை அதன் பிறகு ரெட் அலர்ட்டாக அது கொடுத்தாங்க இப்போ திமுக சொல்வது போல என்ன எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லணும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லணும் நீங்கள் சொன்னா தான் நாங்கள் வந்து இளைஞரணி மாநில மாநாட ஒத்தி வச்சுட்டு டெல்லி போகிறதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு நாங்கள்லாம் இங்கிருந்து அங்கே கிளம்பி போக முடியும் இந்த அளவுக்கு அபத்தமான ஒரு ஆர்குமெண்ட்டை யாருமே இந்திய அரசியலில் பார்த்ததில்ல எந்த அளவுக்கு தமிழகத்தில் திமுகவை பொறுத்தவரை பொய்யிலே வளர்ந்த ஒரு கட்சி என்பதற்கு மறுபடியும் உதாரணமாக இருக்குது மலை வந்த பிறகு கூட திருநெல்வேலியினுடைய மேயர் சேலத்தில் இருந்தார் திருநெல்வேலியினுடைய மேயர் யாரங்க இருக்க வேண்டியவர் சேலத்தில் இந்த இளைஞர் அணி மாநாட்டு பந்தல நின்று இருக்காங்க இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் இருக்கு இவர்களால் மக்களுக்கு நன்மை கிடைக்கலை என்பதை தாண்டி இவர்களால் மக்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையிலிருந்தும் காப்பாற்ற முடியாது என்ற இதுக்கு என்ன ஆச்சுங்க நான் ஒன்றரை வருஷமாக கிளிப்புள்ளையை போல சொல்லி கொண்டிருக்கின்றேன் நம்மை மற்ற மாநிலங்கள்லாம் ஓவர் டேக் பண்ண போகிறாங்க இன்னைக்கு நீங்கள் பாருங்க உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர் டேக் அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் பொருளாதாரத்துல நாம் இருந்தோம் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக ஒரு வாரத்திற்கு முன்பு உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை முந்தியடித்து விட்டு இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா மாறிட்டான் அப்ப என்ன சொன்னாங்க தயாரி தயாநிதி மாறன் பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல போய் டாய்லெட்டு கழுவுறவங்க பான்பராக் அப்படின்னு சொல்லுவார் யூபியிலேருந்து இருந்து வந்தவன்லாம் இங்க வந்து வைக்க வர்றாங்க இன்னைக்கு யூபி வந்து தமிழ்நாட்டை ஓவர் டேக் பண்ணி இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா ஸ்டேட்டா மாநிலமா மூணாவது இடத்துக்கு போயிருக்கு இதே நான் கேளுங்க இதே திமுக கையில் தமிழ்நாடு இருக்குதுன்னா இன்னும் இரண்டு மாநிலங்கள் தமிழ்நாட்டை அடுத்த ஐந்து வருடத்துல ஓவர்டேக் பண்ண போறோம் மூன்றாவது நான்காவது விட்டு கொடுத்து அஞ்சாவதுக்கு வந்துடும் என்ன திராவிட மாடல் அரசு ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு கர்மவீரன் காமராஜர் காலத்திலிருந்து திமுக ஆட்சிக்கு வராத காலத்திலிருந்து இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை நீங்கள்லாம் கொள்ளையடிச்சு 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 ஒரு ஒரு மக்கள் பணத்தை எடுத்து உங்கள் பாக்கெட்டில் வச்சு இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர் டேக் பண்ணி இரண்டாவது பொருளாதார மாநிலமாக மாறியிருக்காங்க இருக்காங்க நம்ம மூன்றாவதாக இருக்கும் இது என்ன சொல்லுவாங்க திமுக காரை கப்பிச்சு பண்ணிருக்கான் வாயத்துறது அவர்களுக்கு தெரியும் முன்னரிக்கக்கூடிய ஸ்டேட் ஜிடிபி எஸ்டிமேஷனில் இன்னும் இரண்டு மாநிலங்கள் பிரீஃபிங் டவுன் த நெக் தமிழகத்தினுடைய நெக்கு பக்கத்தில் பிரீச் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களும் ஓவர் டேக் பண்ணிடுவாங்க இந்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்திற்கு இன்னைக்கு தேவை பாரதிய ஜனதா கட்சி ஒரு புது விஷனோட அடுத்து எங்கே செல்லுகின்றோம் என்கின்ற ஒரு கிளியர் ஐசைட் கோலோட இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி இவங்க மொத்தமாக தமிழகத்தை முடித்து கட்டுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் பணத்தை திருடுறாங்க வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு கமிஷன் கேட்குறாங்க எந்த நிறுவனங்களும் வருவதற்கு தயாராக இல்லை இப்ப இதை தாண்டி அடுத்த ஒரு கருத்து தமிழ்நாட்டினுடைய ஏர்னிங் பொட்டன்ஷியல் இப்ப சென்னை பாருங்க அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து ஆசியாவினுடைய ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு இவர்களுடைய மோசமான கையாளதால் அந்த வெள்ளத்தில் மாட்டிக்கிச்சு மூணு மாதம் எக்கனாமிக் அவுட்புட் இல்லை தூத்துக்குடி தென்காசி கன்னியாகுமரி திருநெல்வேலி எல்லாமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் கீழே போயிட்டாங்க இன்றைக்கி திமுக இருக்கு இருக்க தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது கீழே போகுது ஏன்னால் சர்வீஸ் பண்ணக்கூடிய பொருளாதாரம் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனமும் தண்ணீர் இல்லை புயல் இல்லை இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்கன்னா மாநிலத்திற்கு வரக்கூடிய வருவாய் குற குறைய ஆரம்பிக்கிறது ஸோ திமுக ஆட்சி காலத்தில் திமுகவுடைய ஆட்சி முடியும் பொழுது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா வருவாய் இழப்பு தமிழகத்திற்கு முதன் முதலாக நடந்திருக்கு வருவாய் இழப்பு வருமானத்தை பெருக்கிறதுக்காக இந்த ஆட்சி இல்லை வருவாய் இழப்புக்காக இந்த ஆட்சி இருக்குது இதை தொடர்ந்து நம்ம பேசுவோங்க ஆனால் இன்னைக்கு திமுக செய்கின்ற செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது எதுக்கு நீங்கள் இந்தி கூட்டணிக்கு போனீங்க எதுக்கு ப்ரைம் மினிஸ்டரை வேண்டா வெறுப்பாக பார்த்தீங்க மத்திய அரசு நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செகண்ட் டாபிக் எஸ்டிஆர்எஃப் கொடுத்து ஃபஸ்ட்டு டாபிக் நானூற்றி ஐம்பதாவது மொத்தம் தொள்ளாயிரம் கோடி ரூபா கொடுத்து நீங்கள் முந்நூறு கோடி மாநில அரசனுடைய ஷேர் ஆயிரத்தி இரநூறு கோடியில் இன்றைக்கும் எட்நூறு கோடி ரூபாய் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் முந்தாணித்து பேசும்பொழுது எட்நூறு கோடி ரூபாய் வங்கி கணக்கில் இருக்குது அந்த எட்நூறு கோடி செலவு பண்ணுங்களேன் பணம் இல்லை என்றால் விரைந்து அடுத்த நாளே வரும் எஸ்டிமேஷன் போயிருக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது ஒரு மெத்தடாலஜி இருக்குது பணம் மிக விரைவில் வரும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக இருக்குது கண்டிப்பாக கொடுக்க போகிறான் இருக்கிற பணத்தையே செலவு பண்ணி நானூற்றம்பது கோடி ரூபாய் கொடுத்த பணம் சென்னைக்கு ஐநூற்ற கோடி ரூபாய் இரண்டு பணம் சென்னை வெள்ளத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுச்சு இந்த நானூற்றம்பது கோடி ரூபாயை செலவு பண்ணீங்களா எட்நூறு கோடி ரூபாய் அக்கௌண்ட் நிறுத்தும் பொழுது எதற்காக தினமும் கூட நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் திசை திருப்பக்கூடிய வேலையில எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு இதை தாண்டி கேள்வி இருந்தா கேளுங்க நான் பதில் சொல்லுங்க நான் உதயநிதி ஸ்டாலின பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர் நான் இஸ் அப்ளட்டன் மைண்ட்ல வந்து ஒரு ஒரு அரசியல்வாதி பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சனாதன தர்மத்தை பத்தி நான் தப்பா பேசல சரியா தான் சொன்னேன்னு சொன்னாரா ஒரு மூணு மாசம் சொன்னார் என்னாச்சுனா விளைவு விளைவு என்னாச்சுன்னா இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி குனிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் கிளிப்புள்ளையை சொல்வது போல இல்லை நான் சொன்னது சரிதான் சனாதன தர்மத்தை தான் இலக்கு என் பதவியே போனாலும் பரவாயில்ல நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன் அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ்குமார் இந்தி கூட்டணியில ஸ்டாலின் அவர்களையும் டி ஆர் பால் அவர்களையும் உட்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிட்டுருக்கேன் ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடா அந்த ஏதோ ரகு தாத்தான்லாம் சொல்கிறாங்க எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது ரகு தாத்தா ரகு தாத்தான்னு இன்டர்நெட்டெலாம் வருது அந்த அளவுக்கு மோசமாக ரெண்டு பேர் போய் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார் இப்படி திட்டி நாச்சு வெளியே அனுப்பிடலாம் இவங்கள நம்பி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக கவுந்துடும் இந்த வர்ற முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு தெரிந்த வரை இட்ஸ் அ கான்ஸ்பிரசி பை நிதிஷ்குமார் டிஎம்கேவை வெளியே அனுப்புகிறேன் இந்த மாதிரி அந்த டிஎம்கே எப்படின்னா எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் நாங்கள் போக மாட்டோம் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம் சீட்டை பிடிச்சிட்டோம் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்கள் ஒட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க ஏன்னா ஹிந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்றைக்கி நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி கிளாஸ் எடுத்து வாயை துறக்காமல் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின் அவர்களும் டிஆர் ஆர் அவர்களும் அவர்கள் இன்றைக்கி அடுத்து உதயநிதி ஸ்டாலின் எங்கே கொண்டு நிறுத்தப் போகிறார்னா அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்டு தான் அதை நான் மாற்ற போகிறது இல்லை இது பேட்டர்ன் அவருக்கு அடுத்த மூணு மாதம் கழித்து என்னுடைய விளைவை பார்ப்பேன் என்னுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடல்ல வீசணும்னு முடிவில் எப்படின்னா இந்த வடிவேல் காமடி வரும் ஒரு ஒரு கிளாக் உடஞ்சி போயிடும் ஒரு பெரிய கை பெரிய கடிகாரம் என்னடா உடைச்சிட்டீங்களா பாரு அண்ணே நானூறு வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே உனே வடிவேல் சொல்லுவோம் அப்பா கூட புதுசுன்னு நினைச்சேன் அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் உடைத்து சுக்குநூரா பீஸ் பீஸா ஆக்கி இவரு கடல்ல எரிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல அதனால் அவர் தொடர்ந்து சொல்லட்டும் அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு மத்திய அரசு நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் நான் நான்கு சாதிகள் தானே இந்தியாவில் இருக்கு காஸ்ட் நான்கு சாதி தான் நாங்கள் நம்புகிறோம் பெண்கள் சாதி ஏழைகள் சாதி இளைஞர்கள் சாதி விவசாயிகள் சாதி இந்த நான்கு சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம் நான்கு சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம் அதான் எங்களுடைய காரியம் அதான் எங்களுடைய இலக்கண அது பிரைம் மினிஸ்டர் பல இடத்துல சொல்கிறார் வி பிலீவ் இன் ஃபோர் காஸ்ட் காஸ்ட் ஆஃப் உமன் காஸ்ட் ஆஃப் யூத் காஸ்ட் ஆஃப் ஃபார்மர் காஸ்ட் ஆஃப் புவர் நான்கு சாதிகளுக்காகத்தான் நம்ம எல்லா திட்டங்களும் வருது இதுல பூவர் என்கின்ற சாதி ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது என்று ஆட்சி பண்ணுகின்றோம் அவர்கள் எல்லாம் முன்னேற்றி மேல கொண்டு போயிடணும் அப்படிமெடுக்க கொண்டு போயிடணும் மிச்ச மூன்று சாதிகள் வாழ்க்கையிலே வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் இதற்கு முன்பா முன்னாடி சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு கமிஷன் போட்டாங்க நம்ம பல இடத்துல தெரியும் அந்த கமிஷன் அறிக்கையெல்லாம் எங்கே போச்சு இதே காங்கிரஸ் இருக்கும் பொழுது சென்சஸோட சேர்த்து எடுத்தாங்க அதையே ரிலீஸ் பண்ணல இன்னைக்கு பீகாரில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடந்து நடத்தி முடித்த பிறகு எல்லாம் கத்தி எடுத்துட்டு ஒரு ஒருத்தரும் குத்தர ரடியாக இருக்கிறாங்க எனக்கு கம்மியாக கொடுத்துட்டேன் எனக்கு அதிகமாக கொடுத்துட்டேன் தமிழ்நாட்டில் அதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா சும்மா இருக்கக்கூடிய ஜாதிகள்லாம் தூண்டிவிட்டு ஜாதி கலவரத்தை செய்யலாமா நீங்கள் எங்கேயெல்லாம் சாதி கணக்கெடுப்பு ரிலீஸ் கர்நாடகா ரிலீஸே பண்ண மாட்டேன்ட்டாங்க கர்நாடகா என்ன சொல்றாங்க இதே கர்நாடகால சித்தராமைய அவர்கள் இதற்கு முன்பு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க இப்ப சித்தராமையா ரிப்போர்ட்டை காண இருக்கோம் அதனால அரசியலுக்கு பேசுறதுக்கு ஈஸி இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்திருக்கக்கூடிய மிச்ச மாநிலங்களை பாருங்க யூபி இப்ப காஸ்ட் கான்ஃபிளிக்டுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க கம்மியா சொல்லிட்டேன் நீ அதிகமா சொல்லிட்டேன் கர்நாடகா எப்பரா எஸ்கே பாக்கலாம் அவங்க பின்னாடி வர பாக்குறாங்க இதே காங்கிரஸ் மூணு மாநில எலெக்ஷனுக்கு பிறகு ஏன் மூணு மாநில எலெக்ஷன்ல காங்கிரஸ் என்ன சொன்னாங்க ஐந்து மாநிலத்தில் என்ன சொன்னாங்க சாதி வாரி கணக்கெடுப்பதா எங்க நாங்க என்ன சொன்னோம் நான்கு சாதிகள் தான் நாங்கள் அக்காலேஜ் பண்றோம் அவர்களை வந்து முன்னேற்றுவதற்காக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் மக்கள் யாருக்கு வாக்களித்தாங்க அதன் பிறகு காங்கிரஸ் காசு அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதைத்தான் நாங்கள் நம்புகின்றோம் ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது எழுபது ஆண்டு காலமா இருக்கிறாங்க ஏழைகள் அதிகமா இருக்கிறாங்க அது எங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் எங்களுடைய நோக்கமாக சொல்லுங்க ஃப்ரெண்ட்லி ஃபைட்லி ஃபைட் துப்பாக்கி சுடும்போது தெரியாம அவங்களுக்குள்ள அவங்க சுட்டுக்குவாங்க அது மாதிரி கர்நாடகா லோகாயுக்தான் ஃப்ரெண்ட்லி ஃபைட் இது வந்து அந்த குத்து சண்டையில தெரியாம குத்துற மாதிரி வந்திருக்காங்க இதெல்லாம் அடுத்த கட்டம் போறதா நான் பார்க்கல பைந்தமிழ் பாரி அவருடைய மைனிங் கேஸுக்காக தான் இங்க வந்து லோகாயுக்தான் ரைடு பண்ணிட்டு போயிருக்காங்க லோகாயுக்துக்தா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க இந்த மாதிரி கேஸ்லாம் கர்நாடகா லோக் நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி பொழுது கைது பண்ணுவாங்க இங்கே வந்ததுக்கப்புறம் தான் காங்கிரஸுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓ இது நம்மளா திமுக காரன் இல்லை இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க தெரியாமல் வீட்டுக்கு வந்துட்டோம் இதை வந்ததுக்கு ரெண்டு பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க இது உண்மையாலுமே லாஜிக்கலாக இது போகும் கடைசி வரைக்கும் போய் இதை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்பவில்லைங்க யார்னா சொல்றாங்க என்ன बीजेपीக லோகாய்கhta என்ன சம்பந்தம் அது बीजेपीக என்ன சம்பந்தம் கேக்குறீங்களா அதனால தான் தீம்புகா காரண சொல்றேன் சொல்றோம் 200 ரூபா னா நான் சொல்றோம்னா ஆட்சியிலே அங்க காங்கிரஸ் இருக்கு லோக லோகாய்கhta என்பது டெக்னிக்கலி இண்டிபெண்ட் பாடி பாங்க பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கட்சி இருக்கு எங்க எதிர்க்கட்சி தலைவர் அசோக் வந்து ஃபோன் பண்ணி சித்தராமையாக்கு சித்தராமையா சார் சித்தராமையா சார் இந்த கோயந்தூரில் வந்து பைந்தமிழ் தமிழ் பாருன்னு ஒரு தம்பி இருக்கான் லோகாயுக்தான் அனுப்பி ரைடு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரா இதை விட அபத்தமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை பார்த்ததே கிடையாது அடுத்தது ரெண்டாவது பாருங்கள் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு பொன்முடியவர்கள் மீது அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்கான் பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டம் கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்கிறாங்க நீதி வந்து வெல்லவில்லையாம் ஏன்னா இதே கம்யூனிஸ்ட் காரணங்க கம்யூனிஸ்ட்டுங்கிற பேச்சை தயவு பேச்ச கம்யூனிஸ்ட்டுங்கிற பேரை தயவு செஞ்சு மாத்திரம் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் நாங்கள் நீதிக்காக நிற்போம் ஏழைகளுக்காக நிற்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு திமுகவுக்கு ஜிங்ஜா கடிச்சிட்டு இருக்கிறாள் சோபாலகிருஷ்ணன் போய் கேட்டீங்கன்னா உன்னை எம்எல்ஏ கிளம்பி வருவார் அதுக்காக வேலை இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே அண்ணாமலை திட்டக்கு தான் தமிழ்நாட்டில் அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்ணுறது கிடையாது எனக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இருக்கமா உட்காந்துக்கார் கேரளாமல் எந்திரிக்கூடாது இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க தீர்ப்பில் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க இதே பொன்முடி மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாய் வந்திருக்கு இன்னைக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும் எந்த அளவுக்கு ஊழலை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார் இது எங்க போய் தமிழ்நாட்டை நிறுத்த போகுதுன்னு பாருங்க வேற என்ன இன்னைக்கு என்ன எல்லா கேள்வியும் நீங்களே கேட்குறீங்க ஆ நாங்க ஆதரவு கொடுத்துருப்போம்னா நாங்க ஆதரவு கொடுத்துறோம் எல்லா அமைப்புக்குமே நாங்களும் அதில் பங்கேற்பதாக சொல்லி இருக்கோம். இங்க என்ன என்ன முதலமைச்சருக்கு அஞ்சல் கொடுக்க அன்னை பிரஸ் மீட் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கிறது. ரோட்ல ஆர் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கிறது. வாரை ஜனதா கட்சி ரோடுக்கு வந்து போராடுறது முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கிறது. ஏன் நாங்க வந்து டாஸ்மாக் நான்கிலே மூன்று பங்கு டாஸ்மாக் மூடணும் கல்லுக்கடையை திறக்கணும்னு முதலமைச்சர்கிட்ட நேரம் கேட்டோம் வெள்ளை நேரம் நேரம் கொடுக்காத முதலமைச்சர் நாங்க எதுக்கு போய் சந்திக்கணும் நாங்க எதுக்கு போய் சந்திக்கணும் அதனால் எல்லாத்தையும் அழுத்தம் ஆனா இது வந்து கட்சிகளாக கொண்டு வர போட்டது டெமோக்கிரசியில முதலமைச்சரை போய் சந்தித்துதான் வேலை நடக்க வேண்டும்னா அந்த விளையாட்டுக்கு நாங்க வர்றது தயாரா இல்லை இது எல்லாமே ஜனநாயகத்துல இது எல்லாமே முதலமைச்சருக்கு அழுத்தம் தான் இது எல்லாமே மாநில அரசுக்கு அழுத்தம் தான் பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய ஒரு ஒரு போராட்டம் அழுத்து கொடுக்கறது தான் முதலமைச்சரை போய் சந்திப்பதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வராது அதில் தெளிவாக இருக்கின்றோம் எங்களை முதலமைச்சர் மதிக்கீங்கன்னா நாங்க முதலமைச்சரை மதிக்க தெளிவாக இருக்கும் ஏற்கனவே நேரம் கேட்டு ஒரு முறை இல்லை இரண்டு முறை நேரம் கேட்டு கொடுக்காத முதலமைச்சருக்கு அழையா விருந்தாளையா நாங்க எங்க போய் நிற்கணும் என் கட்சிக்கு அது போன்ற நிலை வரல நாங்கள் கம்யூனிஸ்டோ வீசிக்கவோ கிடையாது நாங்க அவங்க கூட்டணி கட்சி கிடையாது கம்பீரமாக நிற்கக்கூடிய தேசிய கட்சி அப்படிலாம் போய் கூலி கூறியெல்லாம் முதலமைச்சர் மூலம் நிற்க முடியாது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு நடத்தணும் நான் தெரியாமல் கேட்குறேன் முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகா முதல்வர் ஃபோன் பண்ணி அணைய கட்டுறதை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லணும் அவ்வளோதான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி ரெண்டு பஜ்ஜி ரெண்டு போண்டா டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் சம்பந்தமே எல்லாம் மத்திய அரசு ஃப்ளைட் டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணி அங்கே போய் கஜேந்திர சேகாரத்தை போய் பார்ப்பீங்க அமைச்சர் அவர் சொல்வார் எனக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம் இருந்தாலும் நீங்கள் டெல்லிக்கு வந்துட்டீங்க வாங்க உங்களுக்கு ஒரு க்ரீன் டீ கொடுக்குறேன் சாப்பிட்டு போகும்பார் ஆனால் இது எப்படி நானே ஒரு திமுக ஒரு இடத்துல தொலாயிட்டு இருந்தான் நான் தம்பியை கேட்டேன் என்னப்பா தொலாயிட்டு இருக்கேன் நான் சாவியை காணும் இங்கே என்ப்பா தொலைவன் சாவி எங்கப்பா தொலைச்சனை சாவியை ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி தொலைச்சனை இங்கே என்பா தொலைவரே லைட் இங்கே தானே இருக்குது அது மாதிரி தான் இது மேகதாதுடைய அணையை நிப்பாட்ட வேண்டும்னா எங்க சாவி தொலைஞ்சதும் அங்கே போய் பார்க்கணும் எங்கே லைட் இருக்கோ அங்கே தொலாவக்கூடாது முதலமைச்சர் எல்லா பக்கமும் போகிறார் கர்நாடகா முதலமைச்சரை ஃபோனில் தொடர்பு கொண்டு ஏற்கனவே மத்திய அரசுடைய நிலைப்பாடு பாராளுமன்றத்தில் மேகதாத்து அணை கட்ட முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லிய பிறகு நீங்கள் எதுக்கே கட்டுறீங்க இது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு எத்தனை அனைத்து கட்சி கூட்டம் போட்டு வேஸ்ட் பண்ணுறதுண்ணே சும்மா எல்லா டைம் இல்லைன்னு போய் உட்கார்றக்கா தெளிவாக தெரியும் சாவி தொலைஞ்ச இடத்துல தொலாவணும் அதை விட்டு லைட் இருக்கிற இடத்துல திமுக காரை தொலாயிட்டு இருக்கான்